يرقص من أجل حاتم ورد، تباركت يا نجمة في سمانا، طيور المنى في رحابك تشدو. قناديل بشرى لأجلك ضوات بين عيونك رف السعاد، وليلة أنسك نور تباهى، وضحكة فرحك مسك وشهد، تباريكنا اليوم مزن تسامى.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله عليم الحليم. لا إله إلا الله رب العرش العليم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض رب العرش الكريم. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العليم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அல்ஹம்துலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, உள்ளத்தை படைத்த அல்லாஹுவை உள்ளம் உணர்ந்ததா என்ற தலைப்பிலே சில நாட்களாக தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நமது உள்ளங்களை கொண்டு பொதுவாக பொதுவான அடிப்படையிலே மூன்று விதமான கடவுள்கள் என்று சொல்கிறார்களே, அந்த மூன்று விதமான கடவுள்களும் சொல்லக்கூடிய செயல்கள் எல்லாம் ஒன்றாக அமைந்திருக்கிறதா? அதை உணர வேண்டுமென்றால் ஒரு மனிதன் உள்ளத்தால் சில விஷயங்களை உணர்ந்தால் நிச்சயமாக அந்த சத்தியமான இறைவன் யார், இந்த அகில உலகத்தையும் படைத்த அந்த இறைவன் யார், இந்த அகில உலகத்தின் அதிபதியான அந்த இறைவன் யார் என்பதை நிச்சயமாக அந்த உள்ளம் உணரும். இதை ஒவ்வொரு மனிதர்களும் நிச்சயமாக இந்த உலகத்தில் வாழும்போது அந்த பாதையை நோக்கி பயணித்து சென்று அந்த இலக்கை அடைய வேண்டும். அந்த இலக்கை அடைந்தால்தான் ஹக்கான இறைவன் யார், அந்த இறைவனின் தன்மைகள் என்ன, அவன் எதற்காக அந்த உலகத்தை படைத்தான், அவன் சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்து வைத்திருப்பதற்குண்டான காரணங்கள் என்ன, எதற்கு அவன் மக்கள் மத்தியிலே மக்களுக்கு நேர் வழி காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்களிலிருந்தே ஒரு மனிதர்களை எடுத்து அனுப்பி தந்தான் என்பதையெல்லாம் அந்த இலக்கை நோக்கி பயணித்தால்தான் நிச்சயமாக ஒரு மனிதனால் அந்த இலக்கை அடைய முடியும். ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் அதிகமான சில விஷயங்களிலே வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் உலகத்தில் நாங்கள் பிறந்து விட்டோம், நிச்சயமாக உலகத்தில் ஒரு நாள் மரணிப்போம் என்பதில் எந்தவித யாருக்கும் எந்தவித மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனால் அந்த மரணத்திற்கு பின்னாடி நாம் எங்கு செல்ல இருக்கிறோம், அந்த மரணத்திற்கு பின்னாடி உள்ள வாழ்க்கையை பற்றி மூணு கடவுள்கள் என்று சொல்கிறார்களே, அந்த மூணு கடவுள்களும் அவருடைய வேதங்களிலே எதை சொல்கிறார்கள், அது எது உண்மையானது என்பதை சத்தியமாக உணர்ந்தால் அதை வாழ்க்கையிலே நம்மை அந்த வாழ்க்கையிலே அந்த இலக்கை நோக்கி பயணித்து அந்த இலக்கை அடைய வேண்டும் என்ற சிந்தனையோடு சென்றால் சத்தியமாக ஹக்கான இறைவன் எந்த ஒரு வாழ்க்கை நமக்கு உண்டு என்று சொல்கிறானோ, அந்த மரணத்திற்கு பின்னாடி உள்ள ஒரு மண்ணறை வாழ்க்கையும் அதற்கு பிறகு மரணமே இல்லாத அந்த மறுமை வாழ்க்கையும் உண்டென்று சொல்கிறானோ, அந்த இறைவனுடைய தன்மைகளை நமது உள்ளத்தால் உணர முடியும். ஏனென்றால் எந்த ஒரு காரியத்தையும் நாம் உள்ளத்தால் உணரவில்லை என்றால், எந்த ஒரு காரியத்தையும் உள்ளத்தால் நாம் அதை உணர வேண்டுமே என்ற அந்த ஆசை நமக்கு இல்லை என்றால் நிச்சயமாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த மனிதனாலும் எந்த இலக்கையும் அடைய முடியாது. ஏனென்றால் உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்கும். உலக ஆசைகளில் தேவையான ஒவ்வொன்றையும் அடைய வேண்டும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்பது பலருக்கு இலக்காக இருக்கும். சிலருக்கு பொருளாதாரங்கள் மீதும், சிலருக்கு செல்வங்களின் மீதும், சிலவர்களுக்கு ஆடம்பர வசதிகள் மீதும், சிலவர்களுக்கு சொகுசான வாழ்க்கைகள் மீதும், இப்படி ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களில் ஆசை இருக்கும். அதுபோல இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரினங்களும், மனித உயிரினங்களாக இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் இந்த உலகத்தை படைத்த ஒருவன் இறைவன் ஒருவன் இருக்கிறானா, அந்த இறைவன் எப்பேற்பட்டவன், அந்த இறைவனை, அந்த சத்தியமான இறைவனை நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறோமா, இல்லது படைத்த இறைவனை நாம் வணந்து கொண்டு வணங்கி கொண்டிருக்கிறோமா, இல்ல படைத்த இறைவனால் படைக்கப்பட்ட படைப்புகளை வணங்கிக் கொண்டிருக்கிறோமா என்பதை நமது உள்ளத்தால் அந்த இலக்கை நோக்கி பயணித்து நமது உள்ளத்தால் அந்த இலக்கை தேடிச் சென்றால்தான் அந்த இலக்கை அந்த மனிதனால் அடைய முடியும். ஏனென்றால் உள்ளம் எதை விரும்புகிறதோ அதையே அந்த இறைவன் நமக்கு தருகிறேன் என்று சொல்கிறான். உள்ளம் நமது உள்ளம் எதை நமக்கு விரும்புகிறதோ அதையே நமக்கு அந்த இறைவன் தருகிறான் என்று சொல்கிறான். அப்பேற்பட்ட அந்த வார்த்தையை நாம் சிந்தித்து பார்த்தால் நமது உள்ளம் இந்த இறை அகில உலகத்தையும் படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறானா என்பதை முதலில் உணர வேண்டும். அகில உலகத்தையும் படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து விட்டால் அதற்கு பிறகு நம்முடைய உள்ளங்கள் பதில் சொல்லும். நிச்சயமாக நமக்கு நமக்கு மரணத்திற்கு பிறகு மண்ணறை என்ற ஒரு வாழ்க்கையும் உண்டு, அதற்கு பிறகு மரணமில்லா மறுமை வாழ்க்கையும் உண்டு என்பதை உண்டு என்பதை நமது உள்ளங்கள் நிச்சயமாக உணரும். இந்த உணர்ச்சிகள் நமக்கு வர வேண்டும் என்றால் நமது உள்ளம் நம்மை படைத்த இறைவன் நமக்கு தந்த அந்த உள்ளத்தை உருவத்தை, அந்த உறுப்புகளிலே மிக சிறந்த உறுப்பான அந்த உள்ளம் அந்த இறைவனை தேடிச் சென்றால்தான் அந்த இறைவன் அந்த உள்ளத்திற்கு அந்த இறைவனின் தன்மைகளையும் அந்த இறைவனின் அந்த இறைவனின் ரஹ்மத்துகளையும், அந்த இறைவன் நமக்கு புரிந்த கருணையையும், அந்த இறைவன் நம்மீது காட்டிய பாசத்தையும், அந்த இறைவன் நம்மீது காட்டிய அதிகமான அன்பையும் நம்மால் உணர முடியும். ஏனென்றால் நாம் வணங்கக்கூடிய இறைவன் படைத்த மனிதர்களெல்லாம், இந்த அகில உலகத்தையும் படைத்த இறைவனை நாம் வணங்கினோம் என்றால் நிச்சயமாக நமக்கு மறுமை வாழ்க்கையும் மன்னரை வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் படைத்தனுடைய படைப்புகளை நாம் வணங்கிக் கொண்டிருந்தோம் என்றால் நிச்சயமாக நாம் நிச்சயமாக நாம் வழிகேட்டின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நம்மால் உணர முடியும். இந்த இரண்டு தன்மைகளையும் ஒரு மனிதனுடைய உள்ளங்கள் கண்டிப்பாக உணர வேண்டும். அது இந்த உலகத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, அகில உலகத்தையும் படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறானா என்பதை உள்ளத்தால் தேடினால் நிச்சயமாக அந்த இலக்கை அடைய முடியும். நம் உடன் பிறந்தவர்கள் யாரை வணங்குகிறார்கள், நம்மை பெற்றெடுத்தவர்கள் தாய் தகப்பனார்கள் யாரை வணங்குகிறார்கள், நம் குடும்பத்தார்கள் யாரை வணங்குகிறார்கள், நமது சகோதர சகோதரிகள் இன்ன பிற மக்கள் யாரை வணங்குகிறார்கள் என்பதெல்லாம் சிந்திப்பதை விட நாம் படைத்தவனை வணங்குகிறோமா இல்லை படைத்தவனுடைய படைப்புகளை வணங்குகிறோமா என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக நமது உள்ளத்திலே அதிகமான பிரதிபலிப்புகள் உண்டாகும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் மீண்டும் பார்த்து வருவோம். வாஹிரு தௌஹானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ضوات بين عيونك رف السعاد، وليلة أنسك نور تباهى، ضحكة فرحك مسك وشهد. تباريكنا اليوم مزن تسامى، وفي القلب منها بروق ورعد. لك الدعوة.